ஒவ்வொரு ஆண்டு பிறக்கும் போதும் நாம் அனைவரும் இந்த புதிய ஆண்டில் உடல் எடையை குறைத்து ஃபிட்டாக இருப்பேன் என்ற ஒரு உறுதியான வாக்குறுதியை எடுத்திருப்போம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டிலும் மக்கள் தங்களை ஃபிட்டாக வைத்துக் கொள்ளவும் உடல் எடையை குறைக்கவும் ஏராளமான டயட்டுகளை பின்பற்றி வந்தனர். அப்படி 2025ஆம் ஆண்டில் பின்பற்றப்பட்டு வந்த டயட்டுகள் சிலருக்கு நல்ல பலனை அளித்தாலும் சிலருக்கு எதிர்பார்த்த பலனை தராமல் இருக்கலாம். தற்போது 2025ஆம் ஆண்டின் இறுதியில் உள்ளோம். இந்நிலையில் 2025ஆம் ஆண்டில் மக்களால் அதிகம் பின்பற்றப்பட்ட மிகவும் பிரபலமான டாப் 5 டயட்டுகள் என்னவென்பதை தெரிந்து கொள்ளுங்கள். முதலாவதாக தாவர அடிப்படையிலான டயட். இதில் பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகள் அதிகம் சேர்க்கப்படுகின்றன. இரண்டாவதாக இடைவிடாத உண்ணாவிரதம். இது 16:8 மற்றும் 16 தந்து போன்ற முறைகளில் குறிப்பிட்ட நேரத்திற்குள் சாப்பிடுவதில் கவனம் செலுத்துகிறது. மூன்றாவதாக உயர் புரோட்டீன் டயட். இதில் பருப்பு வகைகள், முட்டை, மீன், டோஃபு போன்ற உணவுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நான்காவதாக குடல் ஆரோக்கியத்தை மையமாக கொண்ட டயட். இதில் புளித்த உணவுகள், நார்ச்சத்துள்ள உணவுகள் மற்றும் புரோபயோடிக்குகள் அடங்கும். இறுதியாக மத்திய தரைக்கடல் மற்றும் டேஷ் டயட்டுகள். இந்த இரண்டுமே முழு உணவுகள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகளில் அதிக கவனம் செலுத்துகின்றன.